Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னா, திருக்குறள்லேருந்து செங்கோன்மைங்கிற அதிகாரம் தான் பார்க்க போறோம். முதல் திருக்குறள், ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. ஒரு நாட்டை ஆளும் மன்னன் இல்ல நீதி வழங்குபவன் நன்கு ஆராய்ந்து ஒரு பக்கம் சாராமல் எல்லா உயிர்களிடத்தும் அன்பு கொண்டு யாராக இருந்தாலும் நடுநிலைமையோடு ஆராய்ந்து செய்வதுதான் சிறந்த நீதி அப்படிங்கிறது தான் இந்த குறளோட பொருள். முதல்ல செங்கோன்மை அப்படின்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். செங்கோன்மை அப்படின்னா ஒரு ஆட்சி செய்யறது, அதோட அந்த மன்னன் இல்ல நீதி வழங்குபவன் அவங்களதான் இதுல சொல்றாங்க. ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. இந்த குறள்ல ஒரு நாட்டை ஆள்ற மன்னனா இருக்கட்டும் இல்ல நீதி வழங்குறவனா இருக்கட்டும், அவங்க என்ன பண்ணணும்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த இதுல நல்லா ஆராய்ந்து யார் எந்த பக்கமும் இவங்க நமக்கு தெரிஞ்சவங்க, இவங்களுக்கு சாதகமா நம்ம சொல்லணும் அப்படிங்கறதெல்லாம் இல்லாம யாரா இருந்தாலும் எது உண்மையோ அப்படின்னு எது உண்மை எதுன்னு நல்லா ஆராய்ந்து நடுநிலைமையா பேசணும் அப்படிங்கிறது தான் இந்த குறளோட பொருள். நடுநிலைமையோட ஆராய்ந்து செய்வதுதான் சிறந்த நீதி அப்படிங்கிறது தான் இந்த குறள்ல நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. சொற்பொருள், ஓர்ந்து அப்படின்னா ஆராய்ந்து அப்படிங்கிறது பொருள். சோர்ந்துன்னா ஆராய்ந்து. இலக்கண குறிப்பு, ஓர்ந்துனா இறை புரிந்து, சேர்ந்து, இறை புரிந்து சேர்ந்து வினையெச்சம். ஓர்ந்து இறை புரிந்து சேர்ந்து இதெல்லாம் வினையெச்சம். அதே மாதிரி செய்வது வினையாளனையும் பெயர். செய்வது அப்படின்னா வினையாளனையும் பெயர், முறைனா பெயர்ச்சொல். குறள் 2, வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. உலகத்து உயிர்கள் அனைத்தும் மழையை எதிர்பார்த்து வாழ்கின்றன. அதுபோல ஒரு நாட்டின் குடிமக்கள் அனைவரும் ஆட்சியாளரின் நேர்மையான ஆட்சியை பார்த்து வாழ்கின்றனர். இந்த குறள் என்ன சொல்றாங்கன்னா, உலகத்துல எல்லா உயிருமே மனுஷங்களா இருக்கட்டும், விலங்குகளா இருக்கட்டும், பறவைகளா இருக்கட்டும், எல்லா உயிரினமே வந்து மழையை எதிர்பார்த்து தான் வாழுறாங்க. அது போல ஒரு நாட்டின் குடிமக்களும் எப்படி இருக்கிறாங்கன்னா, அந்த ஆட்சியாளர் எப்படி அவங்க ஆட்சி செய்வாங்க, நமக்கு நேர்மையா இருப்பாங்களா அப்படிங்கிறத எதிர்பார்த்து தான் வந்துட்டு அவங்களுமே வாழுறாங்க அப்படிங்கிறது சொல்ல வராங்க. சொற்பொருள் மன்னவன்னா அரசன். இலக்கண குறிப்பு உலகெல்லாம் முற்றுமை. குறள் 3. அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். அந்தணர்களின் நீதி நூல்களுக்கும் அறநெறிகளுக்கும் அடிப்படையாக இருப்பது ஒரு மன்னனின் நேர்மையான செங்கோல் ஆட்சியே. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அந்தணர்களின் நீதி நூல், அதாவது நீதி நூல்களுக்கும் இல்ல அறநெறிகளுக்கும் இதுல அடிப்படையா இருக்கிறது எதுனா ஒரு மன்னனோட நேர்மையான செங்கோல் ஆட்சி அப்படின்னு இங்க சொல்ல வராங்க. சொற்பொருள் ஆதியாய் அப்படின்னா அடிப்படையாக. இலக்கண குறிப்பு அந்தணர், அந்தணர் மன்னவன் கோல், அந்தணர் மன்னவன் கோல், இதெல்லாம் பெயர்ச்சொல். நின்றதுங்கிறது வினையாளடையும் பெயர். குறள் 3. குடித்தழியி கோலோச்சும் மாநில மன்னன் அடித்தழி நிற்கும் உலகு. குடித்தழியி கோலோச்சும் மாநில மன்னன் அடித்தழியி நிற்கும் உலகு. குடிமக்களை அணைத்து அவர்களுக்கு நன்மை செய்து அன்போடு செங்கோல் ஆட்சி செய்யும் சிறந்த மன்னனின் அடிச்சுவடுகளை பின்பற்றி உலகமே அவனுக்கு கட்டுப்பட்டு நிற்கும். இந்த குறளை என்ன சொல்ல வராங்கன்னா, குடிமக்களை அணைத்து, அதாவது இது என்னோட குடிமக்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க பார்த்து, யாரு அரசன் இல்ல மன்னன், அவர்களுக்கு நன்மை மட்டுமே, மக்களுக்கு நன்மை மட்டும் செய்து அன்போடு என்னோட மக்கள் அப்படிங்கிற மாதிரி அன்போடு அவங்க ஆட்சி செய்யும் சிறந்த மன்னனை வந்து அடிச்சுவடுகள் பின்பற்றி உலகமே அவனுக்கு கட்டுப்பட்டு நிற்கும். அதாவது அந்த பாசத்துல அந்த அன்புல வந்துட்டு உலகமே வந்து அந்த மன்னனுக்கு கட்டுப்பட்டு நிற்கும் அப்படின்னு இந்த குறளை சொல்றாங்க. குடித்தழியினா குடிமக்களை அணைத்து, குடித்தழியினா குடிமக்களை அணைத்து. தழி இலக்கண குறிப்பு அப்படின்னா இசை நிறை அளப்படை. இந்த மாதிரி நம்ம தழி அப்படிலாம் அடி எந்த மாதிரிலாம் வருதுன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இசை நிறை அளப்படை. நிற்கும் அப்படின்னா வினையாளனையும் பெயர். குறள் 5. இயல் புலி கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு.
இயல்புலி கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு. நீதி வழுவாமல் அறநெறிப்படி ஆட்சி செய்யும் மன்னனின் நாட்டில் மழையும் விளைச்சலும் குறைவின்றி மிகுதியாக உண்டாகும். அதாவது நீதி வழுவாமல், நீதி எதுன்னு தவறு இல்லாம மாறாம அறநெறிப்படி ஆட்சி செய்த மன்னன் நாட்டுல இருக்கிறான் அப்படி இருக்கிறார் அப்படின்னா மழையும் அந்த விளைச்சல், மழை பெய்யறதும் நமக்கு விவசாயம் விளைக்கிறதும் வந்து எந்த ஒரு குறையுமே இல்லாம நல்லா மிகுதியாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த குறள்ல சொல்றாங்க. சொற்பொருள் இயல் புலினா நீதி முறைப்படி, இயல் புலினா நீதி முறைப்படி, நீதி முறைப்படி. இலக்கண குறிப்பு பெயலும் விளையுளும் அப்படின்னா முற்றுமை, முற்றுமை, தொக்குன்னா விலை, இணையச்சம். குறள் 6. வேலன்று வென்றி தருவது மன்னன் மன்னவன், வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலத்தூவும் கோடாதெனின். வேலன்று வென்றி தருவது மன்னன் கோலத்தூவும் கோடாதெனின். அரசன் ஒருவனுக்கு உண்மையான வெற்றியை கொடுப்பது வேல். அரசனுக்கு உண்மையான வெற்றியை தருவது எது? அந்த போர் ஆயுதம், அதுதான் வேலுன்னு இங்க சொல்றாங்க. அது உண்மையான வெற்றியை கொடுப்பது போர் ஆயுதம் அன்று, அது அவனுடைய செங்கோல் நேர்மை தவறாமல் இருக்குமானால் மட்டும்தான் அது அப்படிங்கிறாங்க. அதோட இலக்கண குறிப்பு வென்றி அண்ணா தொழிற்பெயர், தூதும் இசை நிறை அளபடை மற்றும் ஒற்றுமை. குறள் 7. இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச் செயின். இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச் செயின். அரசன் இந்த உலகத்தை காப்பான் என்றால் அவனை முறையான ஆட்சிதான் குறையில்லாமல் காக்கும். அதாவது அரசன் வந்து இந்த உலகத்தை காப்பான் அப்படின்னா அப்பனா என்ன, அவனை முறையா பண்றது யாரு? ஆட்சியின் குறையில்லாமல் காக்கும் நீதியான ஆட்சிதான். அரசன் இந்த உலகத்தை காப்பான் என்றால் அவனை முறையான ஆட்சிதான் குறையில்லாமல் காக்கும். இலக்கண குறிப்பு காக்கும் அப்படிங்கிறது வினையாளனையும் பெயர், முட்டானா எதிர்மறை வினையெச்சம். குறள் 8.
என்பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பதத்தான் தானே கெடும். என்பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பதத்தான் தானே கெடும். எளிதில் அணுகக்கூடியவனாக இருந்து ஆராய்ந்து நீதி செய்யாத மன்னன் தன் மென்மையான இயல்பால் தானே வீழ்ச்சி அடைவான். எளிதில் அணுகக்கூடியவனாக இருந்து ஆராய்ந்து நீதி செய்யாத மன்னன், அதாவது எதுவுமே ஒழுங்கா ஆராய்ந்து நீதி செய்யாத மன்னன் எப்படி இருப்பானா, தன் மென்மையான இயல்பால் நீதி வழங்காத மெத்தனம், அதாவது மென்மையான இயல்பால் தானே வீழ்ச்சி அடைவான் அப்படின்னு சொல்றாங்க. சொற்பொருள் என்பதத்தான எளிமையான அணுகுமுறை உடையவன். ஓரானா ஆராயாத, ஆராயாத, தன் பதத்தான் மென்மையான இயல்பால். இலக்கண குறிப்பு. ஓரா அப்படின்னா எதிர்மறை வினையெச்சம். கெடும், கெடும்னா வினை முற்று. குறள் 9. குடிப்புறங் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குடிப்புறங் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குடிமக்களை பிறர் துன்புறுத்தாமல் காப்பாற்றி அவர்களை போற்றி அவர்கள் செய்யும் குற்றங்களை தண்டிப்பது மன்னனுக்கு குறை அன்று. இதுவே ஒரு அரசனின் கடமையாகும். அதாவது இந்த குறளை என்ன சொல்ல வராங்கன்னா, குடிமக்களை வேற யாராவது வந்து துன்புறுத்துறாங்க அப்படின்னா அவங்கள காப்பாத்தணும். அது நம்மளோட குடிமக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் காப்பாத்தணும். அவர்களை போற்றி அவங்க குடிமக்கள் ஏதாவது தப்பு செய்யறாங்க, அவர்கள் செய்யும் குற்றங்களை தண்டிப்பது தான் மக்களோட மன்னனுக்கு ஒரு அது கடமை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்னன்னா, ஏதாவது தப்பு செய்யறாங்கன்னா தண்டிக்கணும். அதே மாதிரி பிறர் யாராவது குடிமக்களை வந்து துன்புறுத்துறாங்க அப்படின்னா அவங்கள காப்பாத்தணும். இதுவே ஒரு அரசனின் கடமை அப்படின்னு சொல்றாங்க இந்த குறள்ல. சொற்பொருள். ஓம்பினா போற்றி, பேணி. ஓம்பினா பேணினா பாதுகாக்கிறது. வடு, வடுனா குறை, குற்றம், வடு. இலக்கண குறிப்பு. ஓம்பினா வினையெச்சம், வேந்தன் தொழில், ஆறாம் வேற்றுமை தொகை. குறள் 10. கொலையிற் கொடியாரை வேந்தொறுத்தல் பைங்குழு களைகட்டத்தனோடு நேர்.
கொலையிற் கொடியாரை வேந்தொறுத்தல் பைங்கூழ் களை கட்டணத்தோடு நேர். கொலை போன்ற கொடிய குற்றங்களை செய்பவர்களை, கொலை போன்ற கொடிய குற்றங்கள் அந்த மாதிரி செய்யறவங்களை அரசன் தண்டிப்பது பயிர்களை காக்க களைகளை களைத்து விடுவதற்கு சமம். அதாவது இப்ப கொலை யாராவது செய்யறாங்க அப்படின்னா அந்த கொடிய குற்றங்களை செய்பவர்களை அரசன் தண்டிக்கணும். அதை எந்த மாதிரி சொல்றாங்கன்னா, இப்ப வந்து பயிர்கள், அந்த நமக்கு பயிர்களை களைகள்னா பில்லு, அந்த மாதிரி தேவையில்லாத பில்கள்லாம் வந்துட்டு களைச்சு விடுவோம் இல்லையா, அதற்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறள்ல நமக்கு சொல்றாங்க. பைங்கூழ், பைங்கூழ்னா பசுமையான பயிர். நமக்கு பசுமையான பயிர் நல்லா விளைச்சல் வரணும்னா அந்த பில்லெல்லாம் நம்ம களைகள், அதுதான் களைகளை நம்ம களைச்சு விடுவோம். ஸோ அதை தான் இங்க சொல்றாங்க. நேர்னா சமம். இலக்கண குறிப்பு. ஒருத்தல்னா தொழிற்பெயர், பைங்கூழ் பண்பு தொகை, கொலையின் ஐந்தாம் வேற்றுமை உருபு. செங்கோன்மைங்கிற அதிகாரம் இதோட முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.